தனுஷ் நடித்த ராயன் படத்திற்கு முதல் நாளிலிருந்தே மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. மக்கள் மத்தியில் பேராதரவையும் இந்த திரைப்படம் பெற்று வருகிறது. தனுஷின் 50வது படமான ராயனை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படத்தை இயக்கி நடித்திருந்தார் நடிகர் தனுஷ். மேலும் துஷாரா விஜயன், காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், செல்வராகவன், அபர்ணா பாலமுரளி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். மேலும் எஸ்.ஜே. சூர்யா இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடித்திருந்தார். உலகளவில் வசூலில் மாஸ் காட்டி வந்த ராயன் படம் 7 நாட்களில் ரூபாய் 102 கோடிக்கு மேல் வசூல் செய்திருந்தது. இதன் மூலம் வேகமாக 100 கோடி வசூல் செய்த தனுஷின் திரைப்படம் என்ற சாதனையும் ராயன் திரைப்படம் படைத்துள்ளது. இந்த நிலையில் ராயன் படம் 8 நாட்களில் உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படம் உலகளவில் இதுவரை 107 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான Cine Timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.